மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் போன ஜென்மத்தில் பாவம் செய்தவர்கள் என்று மகாவிஷ்ணு பேசியிருப்பது மிகவும் கண்டனத்திற்குரியது. இந்த வார்த்தை ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளின் மனதை புண்படுத்துவது போன்றதாகும். மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் போன ஜென்மத்தில் பாவம் செய்தவர்கள் என்பது இவருக்கு எப்படி தெரியும்? இவர் போன ஜென்மத்தில் என்னவாக இருந்தார்? மறுஜென்மம் என்பதே மூட நம்பிக்கை. அப்படி இருக்கும் பொழுது இவர் போன ஜென்மத்தில் பாவம் செய்தவர்கள் என்று சொன்னால் இது எத்தனை பெரிய மூட நம்பிக்கை. ஏற்கனவே உடலளவில் பாதிக்கப்பட்டிருக்கும் அவர்கள் இந்த வார்த்தை அவர்களை மனதளவில் பெரிய பாதிப்பிற்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஊனமுற்றவர்கள் என்று அழைப்பது சரியாக இருக்காது என்று அந்த சொல்லையே மாற்றுத்திறனாளிகள் என்று மாற்றியவர் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். வார்த்தை அளவில் கூட அவர்களின் மனதை புண்படுத்தக்கூடாது என்பதற்காக அப்படி ஒரு சொல்லை மாற்றி அமைத்தவர் கலைஞர். மூட நம்பிக்கை கொண்ட மகாவிஷ்ணு மாற்றுத்திறனாளிகளை பாவப்பட்டவர்கள் என்று சொல்வது எத்தனை பெரிய கொடுமை. இது போன்றவர்களை சட்டம் கடுமையாக தண்டிக்க வேண்டும். ஒருவரை இழிவுபடுத்தும் உரிமையை உனக்கு யார் தந்தது? அதிகம் படித்துவிட்டால் அறிவாளியாகி விடுவாயா? ஒரு மனிதனின் வார்த்தை இன்னொரு மனிதனுக்கு தன்னம்பிக்கையாக இருக்க வேண்டும். அது அவனை வாழ்வில் உயர்த்த வேண்டும். ஆனால் மகாவிஷ்ணுவின் வார்த்தைகள் மகா மோசமான வார்த்தைகள். நீ யார்? இறைவனின் தூதனா? யார் நீ? மற்றவர்களை இழிவுபடுத்தி பேசுவதற்கு உனக்கு அந்த உரிமையை யார் கொடுத்தார்? மாற்றுத்திறனாளிகளை பாவப்பட்டவர்கள் என்று சொல்கிறாய். நாளை இதே நிலை உனக்கு வரலாம். மாற்றுத்திறனாளிகள் பாவப்பட்டவர்கள் என்றால் நீ என்ன புண்ணியம் செய்தவனா? மாற்றுத்திறனாளிகளின் அன்றாட வலியும் வேதனையும் உனக்கு புரியுமா, தெரியுமா? மாற்றுத்திறனாளிகள் பாவம் செய்தவர்கள் அல்ல. அவர்களை பாவம் செய்தவர்கள் என்று சொல்லும் நீதான் பாவம் செய்தவன். அதற்கான தண்டனை உனக்கு கிடைத்தே தீரும்.